டுடே ஸ்பெஷலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வாழைப்பூ வச்சு ஒரு ரசம். வாழைப்பூ வந்து ஜென்ரலாகவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் பயங்கரமாக ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது. வயிற்று புண்ணெல்லாம் நல்லா ஆற்றும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. இந்த ரசம் வந்து வாழைப்பூ சாப்பிடாத பசங்களுக்கு கூட இதுமாதிரி ரசம் வச்சு கொடுக்கும்போது அதோட சாறு ஃபுல்லாக இறங்கி பசங்க ரசமும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஒரு கைப்பிடி அளவு வாழைப்பூவை சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். இதை பொடியாக கட் பண்ணிடலாம். இப்போ வாழைப்பூவை நல்லா அலசி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே இந்த வாழைப்பூவை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ வதங்கின வாழைப்பூவை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய், உப்பு, தக்காளி, கறிவேப்பிலை, மஞ்சள் பொடி, வதக்கின வாழைப்பூ, இதெல்லாம் நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சு. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு கடுகு பொரிஞ்சதும் அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். புளி கரைசலும் சேர்த்துக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ கொஞ்சமாக பெருங்காய பொடி, கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டையும் எனக்கு சென்ட் பண்ணுங்கள்.